அனைவருக்கும் வணக்கம். நம்ம RRB NTPC Group D எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரோட டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். ஸோ கடைசியாக அந்த கொஷின் நம்பர் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் சால்வ் பண்ணியிருப்போம். இதனுடைய கண்டினியூஷன் இப்போ வந்து பார்க்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் இதுக்கான வீடியோஸ் எல்லாமே நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். ஓகே, அண்ட் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான டெஸ்ட் சீரியஸ் தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் ஆப்பில் போய்ட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ கிளாஸ் வேணும்னாலும் அதுக்கான இதை வந்து ஆப்பில் போய்ட்டு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகே, சரி, ஏதாவது டவுட் இருந்ததுன்னா triple nine four three five nine one eight one இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்படி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சரி, இப்போ வந்து இந்த கொஷின் பாருங்கள். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஏபிசி முக்கோணம் இருக்குது, அதே மாதிரி பிக்யூஆர் அப்படிங்கிற இரண்டு முக்கோணங்கள் அப்படின்னா சிமிலராக சிமிலராக இருக்கக்கூடிய இரண்டு முக்கோணங்கள். இப்போ எங்கிட்ட ஏபிசின்னு ஒரு முக்கோணம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பிக்யூஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கோணம் இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சிமிலர் டைப்பில் இருக்கக்கூடிய முக்கோணங்கள். ஒத்த இரண்டு முக்கோணங்களுடைய சுற்றளவு கொடுத்துருக்காங்க. இதோடைய சுற்றளவு வந்து தேர்ட்டி சிக்ஸ், இதோட சுற்றளவு வந்து டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து பிக்யூவோட வேல்யூ பிக்யூவோட வேல்யூ டென் அப்படின்னா ஏபியோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த முக்கோணங்கள் சிமிலராக சிமிலராக இருக்கிறதுனால இதனுடைய ரேஷியோ, அதனுடைய பெரிமீட்டருக்கு அதனுடைய ratio thirty six by twenty four. சரிங்களா? என்ன ரேஷியோவில் இருக்குது? மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இந்த ரேஷியோவில் இருக்கா? ஸோ இந்த இந்த அளவானது எப்படி இருக்கும் அப்படின்னா அதனுடைய பக்கங்களுக்கும் ப்ரொபோஷனலாக இருக்கும். சரிங்களா? சைடோட அளவுக்கு ப்ரொபோஷனலாக தான் இருக்கும், நேர் விகிதத்தில் இருக்கும். சரிங்களா? அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து பிக்யூ அதோட வேல்யூ தெரியும் இல்லையா? சரிங்களா? ஏபியோட இது தெரியும். ஓகே, இப்போ நமக்கு அதுதான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, அப்போ அந்த பக்கங்களுடைய விகிதம் அப்படிங்கிறதை நம்ம வந்து பார்க்கணும். என்ன பார்க்கணும்? பக்கங்களுடைய விகிதம் அப்படிங்கிறத பார்க்கணும். சிமிலர் ட்ரையாங்கிள்ஸில் இதே மாதிரி நம்ம சுற்றளவுக்கான விகிதம் வந்து பார்த்துருக்கோம், ரேஷியோ வந்து பார்த்துருக்கோம். சேம் வந்து பார்த்திங்கன்னா சிமிலர் ட்ரையாங்கிளில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பக்கங்களுடைய விகிதம் அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அப்போ perimeter of A B C divided by perimeter of P Q R அப்படிங்கிற ரெண்டு முக்கோணத்துக்கான ரேஷியோ த்ரீ பை டூன்னு கிடச்சிருக்கு. சேம் வந்து the ratio of the perimeter of similar triangle வந்து equal to the ratio of corresponding சைட்ஸாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சரிங்களா? அதாவது ஏபி பை பிக்யூ வந்து த்ரீ பை டூ. ஓகே, அதை தான் சொல்கிறேன். பக்கங்களுடைய அந்த விகிதமானது அதனுடைய சுற்றளவினுடைய விகிதத்துக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இது தெரிஞ்சுக்கோங்க. அப்போது ஏபியோட வேல்யூ நமக்கு தெரியாது, பிக்யூவோட வேல்யூ டென்னுன்னு சொல்கிறாங்க. அது கொடுத்துருக்காங்க கொஷினில். டிவைட் பை சரி is equal to three by two. இதை அடித்தோம் அப்படின்னா ஃபைவு. ஸோ ஏபியோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மூணையும் பெருக்குன்னா பதினஞ்சுன்னு கிடைக்கும். ஓகேவா?
புரிஞ்சுதா? அப்போது பதினைந்து சென்டிமீட்டர் அப்படிங்கிறது சரி. ஓகே, ஸோ கொஷின் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறதுனால உங்களுக்கு தெரியும். நீங்கள் போடும்போது ஓகே இது தெரிஞ்சது அப்படின்னா ஃபஸ்ட்டு ரேஷியோ டக்குன்னு பார்க்குறீங்க. Okay, thirty six by twenty four வந்து த்ரீ பை டூவாக இருக்குது, ரைட்டு. சரி, நமக்கு ஏபியோட வேல்யூ தெரியும். A B by ten is equal to three by two, cancel பண்ணால் ஃபைவ், ஏபியோட வேல்யூ ஃபிஃப்டீன் முடிஞ்சு. அடுத்த கொஷின். அவ்வளவுதான் நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணக்கூடிய வேலை. ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அடுத்து வந்து சைன் ட்ரிக்னாமெட்ரியில் நமக்கு சில கொஷின் வந்து வருது இல்லையா? ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா ஒன் செகண்ட், சைன் டூ ஏவோட value is equal to two sine ஏவா இருந்துச்சுன்னா ஏவோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன்லேருந்து சப்ஸ்டிட் பண்ணி பார்க்கலாம். ஜீரோன்னு இருக்குது, அதை சப்ஸ்டிட் பண்ணோன்னா சைன் ஜீரோ, சைன் ஜீரோ அப்படிங்கிறது டூ ஏக்கு ஏவோட வேல்யூ ஜீரோன்னு சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஜீரோ ஆகுமா? அப்போது இங்கே சைன் ஜீரோவுக்கு நம்ம சப்ஸ்டிட் பண்ணோன்னா என்ன கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் வந்து ஜீரோ டிகிரி அப்படிங்கிறத சரியான பதில். ஸோ மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஓ முப்பத்தைந்து பேர் சேர்ந்து ஒரு வேலையை இருபத்தி நான்கு நாட்களில் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எத்தனை பேர்? முப்பத்தி ஐந்து பேர் சேர்ந்து ஒரு வேலையை இருபத்தி நாலு நாட்களில் டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் செய்வாங்களாமா. ஆனால் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஆறு நாட்கள் வேலை செஞ்சதுக்கு பிறகு அவர்களுடைய முதலாளி அந்த வேலையை மொத்தமாக பதினாறு நாட்களுக்குள் முடிக்க வேண்டும் என்கிறார். எனில் கொடுக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் வேலையை முடிக்க இன்னும் எத்தனை பணியாளர்கள் வேலையில் அமைக்கப்பட வேண்டும்? ஸோ முப்பத்தி அஞ்சு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சால் டுவெண்ட்டி ஃபோர் டேஸில் முடியும். ஆனால் அவங்க சிக்ஸ் டேஸ் தான் இந்த முப்பத்தஞ்சு பேரும் வேலை செய்கிறாங்க. எத்தனை நாள்? முப்ப சிக்ஸ் டேஸ் தான் முப்பத்தஞ்சு பேரும் வேலை செய்கிறாங்க. ஓகே, டோட்டலாக மொத்த வேலையை நல்லா கவனமாக பாருங்கள். வேலையை மொத்தமாக பதினாறு நாட்கள் முடிக்கணும் அப்படின்னா இன்னொரு டென் டேஸ் இன்னொரு டென் டேஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு பேர் கூட சேர்ந்து சில பேர் வேலை செஞ்சுருப்பாங்க. அதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாமா? ஓகே, இப்போ நமக்கு தெரிஞ்சது வே எம் ஒன் டே ஒன் இந்த ஃபார்முலா தெரியும், into M two D two same work தான், சரிங்களா? டிவைட் பை ஒர்க் ஒன் இதுதான், சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த கொஷின் இருக்குது. ஆனால் இது எப்படி ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணணும்? முப்பத்தஞ்சு பேர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் செய்யக்கூடிய அதே வேலையை என்ன பண்ணுறாங்க, ஆறு பேர் முப் ஆறு பேர் முப்பத்தஞ்சு நாளில் செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் சேம் ஒர்க்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் ஒரு டென் டேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு பேர் கூட சேர்ந்து சில நன் நபர்களும் சேர்ந்து வேலை செய்கிறாங்க. அந்த எத்தனை நபர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, ஸோ இதை நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம், சரியா? ஸோ இதுலேருந்து தான் நம்ம வந்து ஆன்சர் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா பெருக்கிக்கோங்க, உங்களோட வேல்யூஸ் என்ன, நீங்கள் அதை வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா?
Thirty five into twenty four, இருபது ரெண்டு பன்னெண்டு பதினாலு பத்து ஒன்று ஆறு ஒன்று ஏழு ஜீரோ நாலு எட்டு எட்நூற்றி நாற்பது வருதா? எட்நூற்றி நாற்பது is equal to okay thirty five into six, thirty five into two seventy வரும். மூணு டைம் செவன்ட்டி டூ டென் ஆகும். Plus okay three fifty plus உள்ளே பெருக்கணும் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஒரு டென் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம், டொன் டூ டென் ப்ளஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி, அதாவது தேர்ட்டி டுவெண்ட்டி ஒன்னையும் தேர்ட்டி ஃபைவையும் ஆட் பண்ணால் ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்னு ஐநூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். ப்ளஸ் டென் எக்ஸ் ஓகேவா? இந்த எட்நூற்றி நாற்பதுலேருந்து ஐநூற்றி அறுபதை கழிச்சோம் அப்படின்னா எட்டு ஏழில் அஞ்சு போனால் ரெண்டு, டூ எயிட்டியும் கிடைக்கும். So ten x is equal to two எயிட்டியாக மாறுமா? அப்போ எக்ஸோட வேல்யூ டுவெண்ட்டி எயிட்டாக இருக்குமா? அதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஆட்கள். எக்ஸ்ட்ராவாக இருபத்தி எட்டு பேர் சேர்க்கும்போது இந்த வேலையை அவங்க பதினாறு நாட்களில் முடிக்க முடியும். ஆன்சர் டுவெண்ட்டி எயிட் டேஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இரண்டு எண்களினுடைய மீ பெரு பொது காரணி பதினைந்து மற்றும் அவற்றினுடைய மீச்சிறு பொது மடங்கு இரநூத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு எண் வந்து நாற்பத்தஞ்சு அப்படின்னா இன்னொரு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஃபார்முலா தெரியும், எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படிங்கிற ரெண்டு நம்பர் இருக்குன்னா அதனுடைய பெருக்கல் பலனானது அந்த எண்களுடைய எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃபினுடைய பெருக்கல் பலனுக்கு சமம். The product of two number is equal to L C M of that number and product of L C M and H C F of that number. இது தெரியும் இல்லையா நமக்கு? நமக்கு தெரியும். அப்போது ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு நம்பர் தெரியும், நம்ம இன்னொரு நம்பர் தெரியாது, அந்த ஒய்யோட வேல்யூ தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. எல்சிஎம் என்னது? இரநூத்தி இருபத்தி அஞ்சு. ஹெச்சிஎஃப் என்னது? பதினஞ்சு. டிவைடட் பை அந்த எக்ஸோட வேல்யூ என்னது? ஃபார்ட்டி ஃபைவ். இதுதானே. ஸோ இதை தான் வந்து அவங்க சால்வே பண்ணலை, அப்படியே வச்சுருக்காங்க. நம்ம சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இரநூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு பதினஞ்சு டிவைடட் பை நாற்பத்தஞ்சுன்னு வரக்கூடிய ஆன்சர் ஆப்ஷன் த்ரீயில் இருக்க, மார்க் பண்ண வேண்டியதுதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். எழுபத்தி ரெண்டு மைனஸ் ஐம்பத்தி ரெண்டு plus thirty two division two into thirty two division எயிட்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போர்ட் மாஸ் அப்ளை பண்ணுவோம். போர்ட் மாஸ் அப்ளை பண்ணால் டிவிஷனை பண்ணணும். டிவிஷன் பண்ணோம் அப்படின்னா இங்கே பதினாறு சாரி நாலுன்னு கிடைக்கும். நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. ஸோ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா பதினாறுன்னு கிடைக்கும். பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டுன்னு வரும். ஸோ பதினாறையும் நாலையும் பெருக்குனா ஒரு சிக்ஸ்டி ஃபோர் கிடைக்கும். ஓகேவா? அப்போ டோட்டலாக செவன்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி டூ போச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபோர், டோட்டலாக ஆட் பண்ணோன்னா எயிட்டி ஃபோர். அப்போது ஆன்சர் வந்து எயிட்டி ஃபோர் அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நாற்கரத்தினுடைய பரப்பளவு தொண்ணூற்றி ஆறு சென்டிமீட்டர் மற்றும் அதனுடைய மூலை விட்டங்கள் ஒன்று பதினாறு சென்டிமீட்டர் ஆகும் எனில் அதனுடைய பக்கத்தினுடைய நீளம் என்ன? ஸோ ஏரியா ஆஃப் அவங்களோட டயகனல் வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா one by two into D one into D two அப்படிங்கிற ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஏவோட வேல்யூ வந்து நைன்டி சிக்ஸ் அப்படின்னா one by two D ஒன்னோட வேல்யூ சிக்ஸ்டீன் இன்ட்டு டி டூவோட வேல்யூ என்னென்னு தெரியணும். ஸோ எட்டால் அடிக்கலாம், எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ இதை வந்து எட்டால் அடித்தோம் அப்படின்னா பன்னெண்டு எட்டு தொண்ணூத்தாறு. அப்போ டி டூவோட வேல்யூ, இன்னொரு டயகனோட வேல்யூ டுவெல். இப்போ இது எதுக்காக கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, ஓகே, ஒரு நாற்கரம் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனுடைய டயகனல் வேல்யூ நம்ம வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று வந்து சிக்ஸ்டீன் ஆகவும் இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெல் ஆகவும் இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த நாற்கரத்தினுடைய டயகனல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாற்கரத்தை வந்து அந்த மூளை விட்டம் இந்த நாற்கரத்தை இரு சமமாக கூறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பைசெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சரியா? எப்படி பைசெக்ட் பண்ணும்? இரு சமமாக, சரிங்களா? ஓகே, அப்போது இது நமக்கு தெரிஞ்சதுனால இப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எப்படி வந்து பைசெக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஒரு வேல்யூ தெரியுது. பைசெக்ட்ஸ் ஈச் அதரா, okay, rhomb diagonals of rhombus bisects each other at right angle, ஒரு செங்கோண முக்கோணத்தை உருவாக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது இந்த இந்த ஃபுல் வேல்யூ சிக்ஸ்டீன், ஓகே, இந்த ஃபுல் வேல்யூ சிக்ஸ்டீன் உங்களுக்கு இமேஜ் வந்து கிளியரா? ஓகே, இப்போ இந்த ஃபுல் வேல்யூ சிக்ஸ்டீன் அப்படின்னா இது வரைக்கும் எவ்வளவு ஈச் அதராக சமமாக பிரிக்குன்றாங்க. அப்போ இது வந்து எட்டாக இருக்கும், இது வந்து ஆறாக இருக்கும், சரிங்களா? இது ஃபுல்லாக தான் பன்னெண்டு, ஓகேவா? அப்போது இதுவும் இதுவும் ஒரு நைன்ட்டி டிகிரியாக ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா இந்த பக்கத்தினுடைய அளவு என்னன்னு தெரியணும், இந்த பக்கத்தினுடைய அளவு என்ன அப்படின்னு தெரியணும். ஸோ இது எயிட், இது சிக்ஸ் அப்படின்னா நம்ம பித்தாகரஸ் தியேற்றத்தை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், இந்த வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இது நமக்கு தெரியல, எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸ் ஸ்கொயர் சைட், அந்த சைடோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். X square is equal to மற்ற எதிர்பக்கம் அடுத்துள்ள பக்கங்களுடைய வர்க்கங்களுடைய கூடுதலுக்கு சமம், அதுதானே? Eight square is equal to six six square. நமக்கு எக்ஸோட வேல்யூ வேணும் அப்படின்னா sixty four plus thirty six ரூட்டில் எடுப்போமா, இதனுடைய வேல்யூ என்னது ஹண்ட்ரட். ஹண்ட்ரடுக்கு ரூட் எடுத்தால் டென்னு கிடைக்கும். அப்போ அதனுடைய பக்கத்தினுடைய நீளம் என்னவாக இருக்கும், டென்னாக இருக்கும். மார்க் பண்ணிட வேண்டியதுதான். புரிஞ்சுதா? ஓகே, அடுத்து எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியவை ஒன்றுக்கொன்று நேரடியாக வேறுபடுகின்றன. எக்ஸ் என்பது பத்து எனும்போது ஒய் அப்படிங்கிறது பதினஞ்சு. இது பத்து பதினஞ்சு அப்படின்னா ஒன்றுக்கொன்று நேரடியாக வேறுபடுது அப்படின்னா இது இன்க்ரீஸ் ஆனால் இதுவும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். எது ஒய் மற்றும் எக்ஸுக்கு எக்ஸ் மற்றும் ஒய்க்கு நிகரான மதிப்புகளுடைய இணை அல்லன்றாங்க. அப்போ டூ is to three ரேஷியோவில் இருக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு twelve point five into two times கிடைக்கும். இது three into twelve point five. அப்போ இதுவும் டூ is to three, இது two into four, three into four, two is to த்ரீன்னு இருக்குது. அப்போ இது வராது, ஏன்னா இது வந்து மூணு அஞ்சு பதினஞ்சு நாலு அஞ்சு இருபது, த்ரீ is to four ரேஷியோவில் இருக்குது, இது வராது. அப்போ இதுதான் வந்து ஆன்சர். எது வராதுன்னு கேட்டிருக்காங்க, நாலாவது தான் வராது. ஓகே, அடுத்து பாருங்கள், Eight m cube minus n cube அப்படிங்கிறது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்டியூட் மெ மெத்தடில் வந்து போய்க்கலாம், சரிங்களா? எனக்கு வந்து கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை, ஆப்ஷன்லேருந்து போகலாம், நம்ம வந்து வேல்யூஸ் வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அப்படி சப்ஸ்டியூட் பண்ணி நீங்கள் வந்து கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து என்ன ஃபார்மேட்டில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா a cube minus b cube, a cube minus b cube is equal to a minus b Into A square plus A B plus B square. எனக்கு அங்கே ஸ்ட்ரைக் ஆகலை சார் ஃபார்முலா அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ மைனஸ் பி அப்படிங்கிறது இந்த இடத்துல ஏ அப்படிங்கிறது டூ எம் ஹோல் கியூப் அப்படின்னு இதை மாற்றிக்கலாம். மைனஸ் என் கியூப்னு இதை வந்து எடுத்துக்கலாம். இங்கே ஏங்கிறது டூ எம், ஓகேங்களா? அப்போ டூ எம் மைனஸ் என் அப்படின்னு வரும். Plus A square plus A B plus B square, அதாவது டூ எம் ஸ்கொயர்னா ஃபோர் எம் ஸ்கொயர்னு வரும். Four M square plus A B அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏவோட வேல்யூ என்னது? டூ எம், பியோட வேல்யூ என்னது? என், டூ எம்என் வரும். ப்ளஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ என் ஸ்கொயர். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஆன்சர் என்னதுன்னா two M minus N four M square plus two M plus N square. இதை எடுத்துக்கோங்க. இல்லாட்டி எம்முக்கும் என்னுக்கும் ஒன்றுன்னு எழுதி சப்ஸ்டியூட் பண்ணி ஆன்சரை ட்ரை பண்ணுங்கள். இப்போ எயிட்டுக்கு எயிட் எம் அப்படின்னா என்ன வரும்? எயிட்டுன்னு வரும். எம் கியூப்னா ஒன் கியூபு ப்ளஸ் சரி மைனஸ் என் கியூப்னா அதுக்கு ஒன்று is equal to seven. அதே மாதிரி எம்முக்கு இங்கே எந்த ஆப்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி செவன் வருதுன்னு பாருங்கள். இதில் சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாமா? டூ இன்ட்டு ஒன்று எவ்வளோ கிடைக்கும்? ஒன்று ஒன்று தான் கிடைக்கும், சரிங்களா? சரி, டூ இன்ட்டு ஒன் வந்து டூ கிடைக்கும். டூ மைனஸ் என்னோட வேல்யூ ஒன்று. அப்போ இந்த இது ஃபுல்லாக ஒன்றுன்னு கிடைக்குது. ஃபோர் எம் ஸ்கொயர்னா எம்மோட வேல்யூ ஒன்று, இங்கே four plus two M N அப்படின்னு சொல்லியிருக்கோம், ப்ளஸ் டூ இருக்கும், ப்ளஸ் என் ஸ்கொயரோட வேல்யூ ஒன்று, நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு ஒன்று ஏழு, ஒன்று இன்ட்டு ஏழு ஏழுன்னு வருது. மற்றதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், ஏழு வராது. ஓகே, அப்போ இதுதானே ஆன்சர். மார்க் பண்ணிக்கலாமா? அவனுக்கு ஃபார்முலா தெரியணும், இல்லாட்டி நீங்கள் வந்து சப்ஸ்டிட் மெத்தடில் போட்டு சப்ஸ்டிட் பண்ணி பார்த்து ஆன்சரை போட்டுக்கோங்க. அடுத்து ஸோ இது வந்து மறுபடியும் இந்த மாதிரி ஒரு கொஷினா, சரி இது எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். ஏ மற்றும் பியினுடைய மதிப்புகளை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கொயர் ரூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஃபார்மேட்டுக்கு நம்ம வந்து மாற்றணும், சரிங்களா? அதானே ஏபியோட வேல்யூ தெரியணும்னா அதுதான் நமக்கு வந்து தெரியணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஒரு சிம்பிளான ஒரு ஒரு விஷயந்தான். ஓகே, நிறைய வழிகளில் போடலாம். இப்போ நான் எப்படி வந்து இந்த ஃபார்மேட்டுக்கு வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத பாருங்கள், சரியா? ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா ஏ ரூட் டூ ப்ளஸ் பியோட வேல்யூ வந்து one by five root two minus seven இருக்குது. இது கான்ஜுகேட் எடுக்கிறேன்னு என்ன பண்ணுவோம்? மேலேயும் கீழேயும் நான் வந்து ஒரு வேல்யூவால் பெருப்பேன். இங்கே சிம்பிளை மாற்றிட்டு அதால் பெருக்க போகிறேன். ஃபைவ் ரூட் டூ ப்ளஸ் செவன்னு பெருக்குவேன், சரிங்களா? ஸோ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரோட formula A plus B into A minus B. கண்டிப்பாக இந்த ஃபார்முலாவாச்சும் தெரிஞ்சுக்கோங்க, இதுவும் தெரியாமல் இருக்கிற ஒரு சிம்பிளான பேசிக்கான ஒரு விஷயம்தான், சரிங்களா? ஸோ இப்போது இதை வந்து என்ன பண்ணலாம் நம்ம, இது வந்து A minus B into A plus பிங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. மேலே இருக்கிற five root two plus seven அப்படியே வச்சுக்கோங்க. ஓகே, கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஸ்கொயர் பண்ணால் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குமா? இந்த ரூட் டூவை ஸ்கொயர் பண்ணோம்னா டூவாக மாறுமா? ஏழை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? அதாவது இது வந்து ஏ மைனஸ் பி, இது ஏ ப்ளஸ் பி. அப்போ ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதுவோம். இது ஏ ஸ்கொயர். அதே மாதிரி பி ஸ்கொயரோட வேல்யூ ஃபார்ட்டி நைன் வரும். சரிங்களா? அப்போ five root two plus seven divide by twenty five into two என்ன இருக்கும்? ஃபிஃப்டி மைனஸ் ஃபார்ட்டி நைன். அதோட வேல்யூ என்ன? ஒன்றுன்னு இருக்கும். கீழே கீழே இதோட வேல்யூ ஒன்று ஆகிடும். இப்போ மேலே இருக்கிறது ஃபைவ் ரூட் டூ. அப்போது இதோட ஃபார்மேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா five root two plus seven இருக்குது. இப்போ ஏவுக்கு ஏவோட வேல்யூ ரூட் டூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஏ இருக்குது. அப்போ இங்கே ரூட் டூக்கு முன்னாடி என்ன இருக்குது? ஃபைவ் இருக்குது. அப்போ ஃபைவ் வருமா? பியோட வேல்யூ என்ன இருக்குது? செவன் இருக்குது. அப்போ ஃபைவ் கமா செவனுங்கிறது தான் ஆன்சர். அதை மார்க் பண்ணுங்கள், ஃபஸ்ட் ஆன்சர். ஓகே, அடுத்து ரெண்டு முதல் பன்னிரெண்டு வரையிலான பகு எண்களினுடைய பின்னம் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டு முறையில் ரெண்டுலேருந்து பன்னெண்டு வரையிலான பகு எண்கள் என்னென்னலாம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ எழுதுங்க. ரெண்டு முதல் ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. இதில் முதல்ல பகா எண்கள் ப்ரைம் நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ப்ரைம் நம்பர்ஸ் எது எதெல்லாம் ப்ரைம் நம்பர்ஸ்? டூ வந்து ப்ரைம் நம்பர், த்ரீ வந்து ப்ரைம் நம்பர், செவன் வந்து ப்ரைம் நம்பர், ஓகே லெவன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரைம் நம்பர்ஸ். டோட்டல் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? One two three four five six seven eight nine ten eleven. Eleven numbers இருக்கா? டோட்டலாக லெவன் நம்பர்ஸ் இருக்குது. அதில் பகு எண்கள் பகா எண்கள் பார்த்தா ஃபோர் இருக்குது. இப்போ பகு எண்கள் சரிங்களா, காம்போசிட் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எத்தனை இருக்குது? பதினொன்றில் நாலு போயிடுச்சுன்னா என்ன வரும்? ஏழு வருமா? ஸோ வேறு ஏதாவது பகு எண்கள் மிஸ் பண்ணிட்டோமா? பகு எண்கள் தானே கேட்டிருக்காங்க. பகு எண்களுடைய பின்னம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ பகு எண்கள் பகா எண்கள் என்னன்றது உங்களுக்கு வந்து தெரியணும். அப்போது இந்த கேள்விக்கான ஆன்சரை பார்த்துடலாமா? ஸோ டோட்டலாக வந்து டூ த்ரீ சாரி இன்னொரு நம்பர் முக்கியமான நம்பர் விட்டோம். ஃபைவும் வந்து பார்த்திங்கன்னா பகு எண்கள் தான். சரியா? சாரி பகா எண் ஃபைவ் வந்து பகா எண். ஒரு அதாவது பகு எண்ணா பகா எண்ணா என்னன்னு தெரியணும் இல்லையா? பகா எண் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபேக்டர் அப்படிங்கிறது அந்த சேம் நம்பர், அதே எண் மற்றும் ஒன்று, இது ரெண்டை தவிர வேறு ஃபேக்டர் இருக்கக்கூடாது. சரிங்களா? ரெண்டே ரெண்டு ஃபேக்டர் தான் இருக்கும், காரணிகள் தான் இருக்கும் அப்படின்னா பகு சாரி பகா எண்கள், தமிழ் பகு எண்கள் காம்போசிட் நம்பர்னா என்னென்னா இரண்டுக்கு மேற்பட்ட காரணிகள் உள்ளது, அதுதானே பகு எண்கள் கான்செப்ட். இதுதான், இவ்வளோ தான் விஷயம். அப்போ டூ த்ரீ ஃபைவ்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த ஃபேக்டர்ஸும் இருக்காது. டூ த்ரீ ஃபைவ் செவன் லெவனுக்கு. இப்போ மொத்தமாக பகு எண்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ பகா எண்கள் ஐந்து பகா எண்கள் வந்துருச்சு. பதினொன்றில் ஐந்து போச்சுன்னா ஆறு எண்கள் பகு எண்களாக இருக்கும். அப்போ அதுதானே அந்த அந்த பின்னங்கள் என்னன்னு கேட்குறாங்க. பதினொன்றில் ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகு எண்களினுடைய பின்னமாக இருக்கும். சரிங்களா? அது புரிஞ்சுக்கோங்க. What fraction அப்படிங்கிறதானே கேட்குறாங்க. Two to twelve are composite நம்பராக இருக்கும். இந்த நம்பர்ஸ்க்கு வந்து கேட்குறாங்க. ஸோ இதுதான் வந்து ஆன்சராக இருக்கும். மார்க் பண்ணிக்கோங்க.
So option C, so அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து சரி, இதெல்லாம் reasoning questions. Next set of கொஷின்ஸில் நம்ம இந்த ரீசனிங் கொஷின்ஸை வந்து சால்வ் பண்ணுவோம். இதுக்கு பின்னாடி வரது எல்லாமே ரீசனிங் கொஷின்ஸ். ஓகே, இங்கே இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், சூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்களா? ஸோ இதை வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து amount, principal, simple interest, so இந்த மாதிரி கொடுத்துட்டு இதுக்கான வேல்யூஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்களா, என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது கேட்குறாங்களா? சரியா? இப்போது சூத்திரம் அதனுடைய குறியீட்டு அர்த்தத்தை கொண்டிருந்தால் எது சரியானது? Amount, principal, simple interest. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டோட வேல்யூ வந்து P principal plus principal plus என்ன மாதிரியான கான்செப்டில் வரும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஓகே, ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. P is equal to A plus I. அதாவது அமௌண்ட்டுக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? பிரின்சிபலையும் இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்துனா தான் அமௌண்ட்டு வரும். தொகையானது தமிழில் வேணும்னா தொகை அப்படிங்கிறதுக்கு கேட்டிருக்காங்க. தொகை அப்படிங்கிறது எதை சேர்த்துனா கிடைக்கும்? அதனுடைய விலை, ஆரம்ப விலை ஒன்று இருக்கும் இல்லையா, முதலீடுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, பிரின்சிபல், சரிங்களா? அந்த பிரின்சிபலையும் வட்டியையும் சேர்த்துனா தானே கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி amount is equal to principal plus எஸ்ஐன்னு இருக்கக்கூடியது தான் ஆன்சர். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்த் ஒன் சரியாக இருக்குது. Amount is equal to principal plus S I. So அதை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகே, ரைட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து அனுப்பிச்சி விட்டு தொடர்ந்து இந்த ப்ளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள். Thank you. Next set of கொஷின்ஸில் reasoning type questions எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். Okay, thank you.